Good morning, happy morning, காலை வணக்கம். இன்னைக்கு நம்ம பார்க்க போற தலைப்பு வந்து நம்ம கால் வெறும் காலில் நடக்கிறது நம்ம நல்லதா இல்லை கெட்டதா? இது பொதுவாக மக்கள் மத்தியில் ரொம்ப காமனா கேட்கக்கூடிய கேள்வி. இதுல இந்த வீடியோல சில பிரின்சிபல்ஸ், இந்த கால் எப்படி எப்படி உரு உருவாக்கப்பட்டது, இதுல என்ன பலன் இருக்குது இப்படி நடந்தா அப்படின்றது, எதனால ரிஸ்க் இருக்குது, அதை பத்தியும் சொல்றேன் நான். அதுல ஒரு ரீசெண்டாக ரிசர்ச் பத்திலாம் இந்த வீடியோஸ்ல சொல்றேன் நான். சரி, இப்போ நம்ம ஃபர்ஸ்ட் நம்ம முதல்ல கால் வந்து ஒரு பரிணாம வளர்ச்சியில நம்ம நினைக்கிற மாதிரி ஒரு நூறு வருஷமா இரநூறு வருஷமாலாம் வந்து இந்த கால் ஒரு டிசைன் வரல. ஸோ ஒரு மில்லியன்ஸ் ஆஃப் இயர்ஸ் ஒரு குரங்குலேருந்து எப்போ மனுஷன் உருவாக்கம் உருவா உருவானானோ உருவாயிட்டு வந்தானோ அன்னையிலேருந்து இவால்வ் ஆயினே தான் வந்து ஒரு பெர்ஃபெக்டான ஒரு டிசைன் வந்து நிக்குது. இன்னைக்கு போய் ஒரு ஆப்பிரிக்காவிலயோ இல்லை யூரோப்லயோ ஒரு மனுஷன் கற்கால மனுஷன் எப்படி இருந்திருக்கான்னு பார்த்தோன்னா அவனுடைய கால் வடிவமைப்பு எப்படி இருக்குன்னு நம்ம பார்த்து என்னன்னு பார்த்து ஸ்டடி பண்றோம். அந்த அங் அந்த அவனுடைய பழக்கம், மலை ஏறுறான், தரையில நடக்கிறான், தண்ணியில போய் நீந்துறான், எல்லாம் பண்றான். இந்த கால் அதுக்கு தகுந்த மாதிரியும் எவல்யூஷன் தகுந்த மாதிரி மாறி வந்தது தான் இந்த டிசைன். நம்ம காலுக்கு இருக்கிற ஃபர்ஸ்ட் கிளாஸான டிசைன். அதை நம்ம இக்னோர் பண்ண முடியாது. அந்த ஆராய்ச்சி பத்தி நான் ஃபர்தரா சொல்றேன். சரி, இப்போ நம்ம பலன் என்னென்ன பலன்? இப்போ வெறும் காலம் நடக்கிறேன் டாக்டர், நான் வெறும் காலம் நடக்கலாம், எனக்கு என்னென்ன பலன் வரும்? ஓகே, வெறும் காலம் நடந்தோம்னா என்ன ஆகும்னா நம்ம ஃபுட்டு பாதம்லாம் வந்து நல்லா ஸ்ட்ராங் ஆகும், ஃபிளெக்சிபிள் ஆகும், அதுல உள்ள சென்சேஷன்ஸ்லாம் நல்லா நல்லா இருக்கும். ரெண்டாவது வந்து சென்சேஷன்ஸ்னா proprioception சொல்லுவோம். ப்ராப்ரியோசெப்ஷன்னா நம்ம தொடுறோம், தொடர்றது நமக்கு தெரியுது. அதே மாதிரி கால் விரல்ல மடக்கி வச்சிருக்கிறோம் அப்படின்னு தூங்கினா கூட நமக்கு இந்த கால் விரல் மடக்கி தான் வச்சிருக்கோம், இந்த கால் விரல் நீட்டி தான் வச்சிருக்கோம் அப்படின்னு நமக்கு தெரியுது இல்லைங்களா? அந்த ஜாயிண்ட் பொசிஷன் சென்ஸ் தான் வந்து proprioception சொல்லுவோம். அந்த proprioception நல்லா நல்லா இருக்கும் பேர் ஃபுட்ல நடந்தா. மூணாவது இம்பாக்ட், அந்த காலில் வர ஃபோர்ஸஸும் கம்மியா தான் ஆகுது அப்படின்றது நம்ம ஆராய்ச்சியில் சொல்றாங்க. கம்பேர்ட் டு ஷூ. இது பொதுவாக கூட எடுத்து பாருங்க. நான் நினைச்சேன் ஃபர்ஸ்ட் முதல்ல இப்படிதான் நான் நான் என்னுடைய கருத்து முன்னாடிலாம் இருந்தது. நம்ம டாக்டர்ஸ் ஆகிறதுக்கு முன்னாடி நார்மலா இருக்கும்போது சொல்றேன் நான். எப்படின்னா நம்ம நார்மலா நடக்கிறோம், ரொம்ப தரையில படுது காலு, அதனால பயங்கரமான ஒரு இது இருக்கும். இன்னும் நம்ம ஷூலாம் குஷன்லாம் போட்டு எல்லாம் பண்றோம், அதுல பெட்டரா இருக்கும், அதுதான் நல்லா இருக்கும் காலுக்கு அப்படின்றது. ஆனா நம்ம ரிசர்ச்ல நிறைய வந்து கண்டுபிடிப்புல இப்போ நம்ம ஃபுட்டு டிசைன் பண் டிசைன் பண்ணி எவல்யூஷன்ல பரிணாம வளர்ச்சியில் வந்திருக்க ஃபுட்டு வந்து நம்ம கால் பாதம் வந்து அது எப் எந்த- எந்த மாதிரி அட்மாஸ்பியருக்கு, எந்த மாதிரி சூ- சூழ்நிலைக்கு, சந்தர்ப்ப சூ- சூழ்நிலைக்கு மாறினாலும் அதனுடைய சென்சேஷனு, உணர்ச்சி அதெல்லாம் வந்து மாறுறது இல்லைன்னு சொல்லிட்டு தான் ஆராய்ச்சியில் சொல் வந்திருக்குது. சரி, இப்போ நம்ம பெனிஃபிட்ஸை பத்தி சொன்னேன் நான், பலனை பத்தி சொன்னேன், இன்னொரு ரிஸ்க் பத்தி சொல்றேன். இப்போ நீங்க வெறுங்கால நடக்கும்போது நம்ம காலில் ஏதாவது குத்திடலாம், பாட்டிலோடு குத்திடலாம், இல்லை ஏதாவது முள் குத்திடலாம், இல்லை இந்த மாதிரி இன்ஃபெக்ஷன் ஆயிடலாம். அஹ் ரெண்டாவது பாத்தீங்கன்னா இன்ஃபெக்ஷன் ஆகலாம். இப்போ நம்ம தரையில தெரியாத இடத்துல ஒரு நம்ம போய் ஒரு இன்ஃபெக்ஷன் உள்ள பகுதியில் நடந்தோம்னா அதுல ஏதாவது ஃபங்கல் இன்ஃபெக்ஷன் வந்துடலாம். இந்த க- நம்ம காமனா ஃபங்கஸ் இன்ஃபெக்ஷன் வரலாம், அந்த மாதிரி வேர்வையினால உள்ள இதுக்கும் வரலாம். இதெல்லாம் ப்ராப்ளம்ஸ்லாம் இருக்கு. இன்ஃபெக்ஷன் அந்த ரிஸ்க் இருக்குது, தென் அடிபடுறதுக்கான ரிஸ்க் இருக்கு. மேபி இந்த வெறுங்கால நடக்கிறதுக்கு எல்லாருக்கும் பெஸ்ட் அப்படின்னு சொல்ல வர்றது. நான் சொல்றதுன்னா எல்லாத்துக்கும் இதுக்கு அதுன்னு அப்படின்னு போயிடும் போடும் போயிடக்கூடாதுன்றது தான் என்னுடைய கருத்து. என்னுடைய கருத்து நான் தனியா சொல்றேன். இன்னும் ஒன்று முக்கியமான பாயிண்ட் ரிஸ்க்ல, இப்போ டயபெட்டிஸ் நம்ம நிறைய பேருக்கு நம்ம இந்தியாவில இருக்குது. இப்போ நம்ம வெறும் காலம் நட நம்ம நடக்கும்போது சென்சேஷன் உணர்ச்சி நம்ம கம்மியா இருக்கு. உதாரணத்துக்கு நான் பேஷண்டோடைய உதாரணம் சொல்றேன். ஒரு ஒரு பேஷண்ட் வந்து என்கிட்ட வந்தாங்க. அவங்க காலில் வந்து புண்ணா இருந்தது. அவங்க வந்து இந்த டாக்டர் வந்து எலும்பு வரைக்கும் போயிடுச்சுங்களா டாக்டர், இந்த புண்ணு என்ன ஆச்சுன்னு சொல்லிட்டு நான் கேட்குறேன் அவங்ககிட்ட, சரி எப்படி ஆச்சு இந்த புண்ணு அப்படின்னு கேட்குறேன். அவர் வந்து சொல்றாரு, நான் வந்து பஸ்ல வந்துட்டு இருந்தாங்க, வெயில் காலத்துல வந்து இருக்கும்போது இந்த இந்த பஸ்ல இன்ஜின் இருக்குங்களா, அந்த இன்ஜின் பக்கத்துல ஏதோ ஒரு இடத்துல வச்சிருந்து இருக்கிறாரு காலை. அப்புறம் என்னடா அது பக்கத்துல ரெண்டு மூணு பேர் என்னடா ஒரு மாதிரி தீஞ்ச வாசனை அடிக்குது, அதனால என்னடா தீஞ்ச வாசனை அடிக்குதுன்னு பார்ப்போம். பார்க்கும்போது பக்கத்துல இருக்கிறவர் சொல்லியிருக்காரு இவர்கிட்ட, உங்க காலில் இருந்தாங்க புகை வருது, உங்களுக்கு தான் பாருங்க அப்படின்னு இருக்காரு. ஸோ அப்போ உணர்ச்சி வந்து இப்போ அவருக்கே தெரியல ஒரு கால் தீஞ்சு இருக்குன்னு. அப்போ அவருக்கு உணர்ச்சி வந்து அந்த இடத்துல கம்மியாயிடுச்சு. இப்போ அவங்கெல்லாம் அந்த மாதிரி பண்ணி பேர் ஃபுட்ல நடக்கிறது பயங்கர ரொம்ப ரொம்ப ரிஸ்க். அது கண்டிப்பா அவாய்ட் பண்ணிடுறது நல்லது. இந்த மாதிரி ஒரு ஒருத்தவங்களுக்கும் அவங்க உங்களுக்கு ஒத்து வருமா வராதான்னு சொல்லிட்டு ஒரு ஒருத்தவங்களும் முடிவு பண்ண வேண்டிய விஷயம்னு சொல்லுவேன் நான் இந்த வெறுங்காலில் நடந்து பழகிறதுன்றது. இன்னொன்னு, பெரும்பாலான இப்போ பீப்புள் வந்து நம்ம மக்கள் வந்து வெறுங்கால நடந்து பழகிறது கிடையாது. இப்போ திருத்திருப்புன்னு போயிட்டு ஒரு வெறுங்கால நடக்கிறேன், இன்னிலேருந்து ஒரு அஞ்சு கிலோமீட்டர் நடக்கிறேன், நாலு கிலோமீட்டர் நடக்கலாம், அது மாதிரி செஞ்சிட முடியாது. இது என்னுடைய பர்சனலான கருத்து. ப்ராபப்ளி அவங்க ஆரம்பிக்கும் போது நல்லா சேஃபான சர்ஃபேஸ், இவ்வளவு தூரம் நடக்க போறோம், நல்லா நம்ம பொறுமையா பார்த்து பழகும், கொஞ்சம் கொஞ்சமா கொஞ்சம் கொஞ்சமா கொஞ்சம் கொஞ்சமா இன்க்ரீஸ் பண்ணின்னு போகலாம். ஸோ இன்னும் ஒன்று, நம்ம வெறுங்காலம் நடக்கும்போது நமக்கு பேலன்ஸும் வந்து ப்ராப்பராக இருக்கும். பேலன்ஸ்னா நம்ம தடுமாறி விழுந்துடுறோம் இல்லையா, அந்த balance கூட நமக்கு நல்லா இன்னும் கொஞ்சம் பெட்டரா இருக்குது, நல்லாவே இருக்குது அப்படின்றது நம்ம இந்த எடுத்துக்க வேண்டிய விஷயம் இன்னொன்று. ஸோ இப்போ நம்ம ஒரு சின்ன சம்மரைஸ் பண்ணி சொல்றேன். இப்போ ஒரு சில விஷயம் வந்து நீங்க கன்சிடர் பண்ணிக்கலாம். நம்பர் ஒன்னு, முதல்ல நடக்கிறதுக்கு முன்னாடி சர்ஃபேஸ் வந்து நீங்க நடக்கிற சர்ஃபேஸ் சேஃபான சர்ஃபேஸா இருக்கணும். அதை நீங்க பார்த்து முடிவு பண்ண வேண்டிய விஷயம் நம்பர் ஒன்னு. ரெண்டாவது, எக்ஸ்ட்ரீம் டெம்பரேச்சரை அவாய்ட் பண்ணணும் கண்டிப்பா. இப்போ நீங்க வெயில் காலத்துல ஒரு கான்கிரீட் தரையில போய் நான் நடக்கிறேன் அப்படின்றது கண்டிப்பா கூடாது. அது மாதிரி டெம்பரேச்சர்ஸ் இல்ல, இப்போ நான் ரொம்ப மலை பிரதேசத்துல இருக்கிறோம், ரொம்ப குளுமையான இடத்துல இருக்கிறோம், நம்ம பட்டுன்னு நடந்துட்டு இருக்கு வெளியே ரொம்ப காலை வந்து ஐஸ் அந்த மாதிரி இடத்துலலாம் வெறும் காலில் நடக்கிறது அட்வைசபிள் கிடையாது. அதுவும் அவாய்ட் பண்றது நல்லது. இன்னொன்னு, உங்க ஃபுட்டுக்கு ஒரு ஹெல்த் இருக்குது, உங்க ஃபுட்டு வந்து ஒரு ஆரோக்கியமா இருக்குதா இல்லையா அப்படின்றது. இப்ப நம்ம டயபெட்டிஸ் உள்ளவங்களுக்கு இந்த கால் பாதெல்லாம் டெஸ்ட் பண்ணுவாங்க இல்லையா, இந்த இந்த உணர்ச்சி இருக்குதா இல்லையா, இந்த இடத்துல எப்படி இருக்குன்னு சொல்லி டெஸ்ட் பண்ணுவாங்க இல்லையா, அந்த மாதிரி தெரிஞ்சுக்கிட்டு டாக்டர்ஸ் அணுகி அதுக்கப்புறம் முடிவு பண்றது தான் நல்லது. அடுத்தது, அப்படியே நீங்க ஆரம்பிக்கிறீங்க அப்படின்னா ஸ்டார்ட் ஸ்லோலி, கொஞ்சம் கொஞ்சமா ஆரம்பிச்சு நீங்க பழகலாம். வித் டாக்டர்ஸ்னுடைய கைடன்ஸோட நீங்க பழகிறது நல்லது.
ஓகே, ஸோ ஒரு ஆராய்ச்சி பத்தி சொல்றேன், இன்ட்ரெஸ்டான ஆராய்ச்சி. நான் அந்த படம் கூட போட்டிருக்கேன். அந்த ஆராய்ச்சியிலேருந்து தான் அந்த படம் படத்தினுடைய அந்த இந்த படத்தை பார்த்தீங்கன்னா உங்களுக்கு ஆராய்ச்சி பத்தி புரியும். அதாவது இப்படி ஹார்வர்ட்ல ரிசர்ச் பண்ணியிருக்கிறாங்கன்னா, வெறும் வெறும் காலில் நடக்கிறவங்க அப்புறம் ஷூ போட்டே நடந்து பழகினவங்களுடைய காலில் உள்ள சென்சேஷன் எப்படி இருக்கும்னு சொல்லிட்டு பொதுவாக கருத்து என்னவா இருக்கும். இப்போ நம்ம வந்து வெறும் காலில் நான் நடக்கிறேன், இன்னொருத்தர் வந்து ஷூ போட்டு நடந்துன்னு இருக்கிறாரு வாழ்க்கை வாழ்நாள் பூரா. சரி, அப்போ பார்க்கக்குள்ள இப்போ எனக்கு வந்து கால் ரொம்ப மொத்தமா இருக்கும். ஸோ உணர்ச்சிலாம் மொத்தமா இருக்கிற தோல்ல உணர்ச்சி கம்மியா இருக்கும்ன்றது தான் நம்மளுடைய கருத்து. அப்படிதான் நம்ம உலகம் நம்பிட்டு இருந்தது. ஸோ இந்த ரிசர்ச்ல என்ன கண்டுபிடிச்சிருக்காங்கன்னா, தோல் மொத்தமா இருந்தாலும் அந்த உணர்ச்சி நமக்கு மூளைக்கு போற சென்சேஷன் சொன்னாலே தொட்டா தொட்டுறது தெரியுது, கில்னா கிள்றது தெரியுது. அந்த சென்சேஷன் வந்து ரெண்டுமே ஷூ போட்டவங்களுக்கும் சரி வெறுங்கால நடந்தவங்களுக்கும் சரி ஒன்னா தான் இருக்குது, அதுல மாற்றம் இல்லைன்றதும் ரிசர்ச் ஆராய்ச்சிபூர்வமா ஆராய்ச்சி பூர்வமா ப்ரூவ் பண்ணியிருக்கிறாங்க இந்த ஸ்டடியில. அடுத்தது ஸோ சம்மரைஸ் பண்ணி சொல்றேன், வெறுங்கால் நடக்கிறது உங்களுக்கு கால் வந்து ஸ்ட்ராங்கா இருக்கும், proprioception அந்த ஜாயிண்ட் பொசிஷன் சென்ஸ், ஜாயிண்ட் எந்த நிலைமையில இருக்குது அப்படின்ற சென்சேஷன் நல்லா பலப்படுத்தும். இன்னொன்று உங்களுக்கு பேலன்சிங் அண்ட் அதெல்லாம் வந்து பெட்டரா இருக்கும். இன்னொன்று இம்பாக்ட், காலில் உள்ள இம்பாக்ட் ஃபோர்ஸஸ் கம்மியா இருந்தாலும் இந்த ரிஸ்க்ஸ் நான் சொன்ன இன்ஃபெக்ஷனுக்கான வாய்ப்பு, அடுத்தது இன்ஜுரி அடிபடுறதுக்கான வாய்ப்பு, இதெல்லாம் வந்து இரு இருக்குது. ஸோ இதை நம்ம பேலன்ஸ்டா எல்லாத்தையும் சேர்த்து தான் நம்ம கன்சிடர் பண்ணணும். திரு திருப்புன்னு பேலன்ஸ்டா நம்ம வந்து வெறும் காலில் நடக்கிறது வந்து கரெக்டு, அதனால தான் சொல்லிட்டாங்க அப்படின்னு போயிட்டு எதுவுமே வந்து ஒரு ஒரு முடிவு பண்ணிட்டு ரொம்ப பண்ணிடக்கூடாது. பாதம்ன்றது ரொம்ப ரொம்ப முக்கியம். நம்ம பாதத்தை பத்தி உங்களுக்கு ஒரு நல்ல வீடியோஸ் வேணும்னா நீங்க சார்கோட்ஸ் ஃபுட்னு சொல்லிட்டு ஒன்று போட்டிருக்கிறேன். அந்த வீடியோ நீங்க ரொம்ப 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 பாருங்க, பார்க்கலாம் நான் அட்வைஸ் பண்ணுவேன். ஏன்னா அதுல ஒரு காலில் ஒரு புண்ணு வந்துருச்சுன்னா அந்த புண்ணு சரி பண்றது எவ்வளோ எவ்வளோ ரிஸ்க், அந்த புண்ணை எப்படி அவாய்ட் பண்றது, எவ்வளோ பர்சன்டேஜ் ஆஃப் ப்ராப்ளம்ஸ் வருதுன்றதை ஃபுல் டீட்டெயில் நம்ம எக்ஸ்பிளைன் மூணு பாகமா பண்ணியிருக்கிறேன். அது பார்த்தீங்கன்னா இன்னும் பெனிஃபிட்டா இருக்கும். முக்கியமா அது வந்து அந்த வீடியோ சக்கரை நோயாளிகளுக்கு ஒரு பார்க்க வேண்டிய ஒரு வீடியோ அது. இதுவும் நீங்க ஒரு நார்மலா ஸ்போர்ட்ஸ் பீப்புள் இருக்கிறீங்க, இல்லை நீங்க வாக்கிங் போறீங்க வரீங்க அப்படின்னா பிளான் பண்ணுங்க. இப்போ நான் என்னுடைய கருத்து நான் சொல்லுவேன். இப்போ நான் சில சமயம் நான் எப்படி நடப்பேன்னா, ஒரு பீச்சில் மண் இருக்குதுன்னா அதில் நான் ஷூ ஷூவை எடுத்துட்டு வெறுங்கால நடந்து பழக பழக பார்ப்பேன். அது பார்த்தீங்கன்னா இந்த காலத்துல வந்து எல்லாம் பீர் பாட்டில் போட்டு உடச்சி வச்சிருக்காங்க அந்த அந்த ஒரு பீச் எல்லாம் சொல்ற போனா. ஸோ அந்த மாதிரி சர்ஃபேசஸ் நானும் கேர்ஃபுல் கரெக்டாக கேர்ஃபுல்லாக தான் இருந்தாகணும், புரியுதுங்களா? ஸோ அதனால எனக்கு இந்த சர்ஃபேஸ் கரெக்டாக இருக்கும், எனக்கு பாதிப்பு வராதுன்னு தெரிஞ்சா நல்லது. அதுவும் குறைச்ச தூரத்துல நான் பண்ணுவேன். இப்போ நான் வந்து ஃபுல்லா நடக்கிறதா போறேன்னா ஒரு நாற்பது நிமிஷம் நடக்கிறேன்னா நாற்பது நிமிஷமும் நான் நடந்துட மாட்டேன். ஒரு அஞ்சு நிமிஷம் பேர் ஃபுட்டோட நடந்து பழகுவேன். இப்போ வீட்டில் முடிஞ்ச அளவுக்கு நான் பேர் ஃபுட்டோட நடந்து பழகுவேன். இன்னொன்று நம்ம வந்து இது பேர் ஃபுட்டாக நடக்கிறது இப்போ பிளான்டார் ஃபேஷியா நபர் கூட ஒரு கேட்டிருக்காரு, பிளான்டார் ஃபேஷியா பத்தி போடுங்கன்னு சொல்லிட்டு. குதிகாலில் வர ஜவ்வு பேர் அது. அந்த ப்ராப்ளம்ஸ்லாம் உள்ளவங்க வந்து வெறும் வயிற்றுல நட வெறும் காலில் நடந்தாங்கன்னா வலி அதிகமாயிடும், பிரச்சனை அதிகமாகும். ஸோ இப்படி பலதரப்பட்ட விஷயம் இருக்குது. ஸோ இது தகுந்த மாதிரி தான் நம்ம டிசைட் பண்ண வேண்டியது. ஸோ இந்த வீடியோ உங்களுக்கு பலனா இருக்கும்னு நினைக்கிறேன் நான். ஸோ உங்களுக்கு பிடிச்சிருந்ததுன்னா லைக் பண்ணுங்க, ஷேர் பண்ணுங்க, சப்ஸ்கிரைப் பட்டனை அழுத்துங்க. உங்க நண்பர்களுக்கும் உங்க சொந்தக்காரங்களுக்கும் ஷேர் பண்ணுங்க. கமெண்ட்ஸ்ல உங்களுக்கு ஏதாவது கேள்வி இருந்ததுன்னா, உங்களுக்கு சந்தேகம் இருந்ததுன்னா, health and health and health related சந்தேகம் இருந்ததுன்னா, இல்லை சண்டே போடுற வீடியோஸ்ல அவுட் ஆஃப் the topic போடுற வீடியோஸ் சந்தேகம் இருந்தாலும் போடுங்க, டிஸ்கஸ் பண்ணலாம். தென் இந்த கமெண்ட் செக்ஷன்ல உங்களுக்கு ஃபர்தரா இந்த வீடியோஸ் இந்த மாதிரி போட்டீங்கன்னா உங்களுக்கு பெனிஃபிஷியலா இருக்கும்னு நினைச்சீங்கன்னா அதுவும் சொல்லுங்க, அதுவும் வந்து வீடியோஸும் போடலாம். நம்ம இந்த கமெண்ட்ல யூடியூப்ல கமெண்ட்னு இருக்கு இல்லைங்களா, அதுல போயிட்டு எழுதுனா ஒரு நபர் கேட்டிருந்தா எப்படி சார் நம்ம வந்து எழுதுறது அப்படின்னு கேட்டிருந்தாங்க ஒரு பேஷண்ட். நம்ம இந்த யூடியூப்ல பார்க்கக்குள்ள அந்த கமெண்ட்ஸ்னு ஒன்று இருக்குது, அதுல போயிட்டு சந்தேகத்துல என்ன நம்ம என்ன சந்தேகமா இருக்குது, இல்ல புரியல, நம்ம கூட ஒரு புரியலன்னு சொல்லிட்டு ஒருத்தவங்க போட்டிருந்தாங்க அந்த ஆட்டோஃபேஜின்றது. ஏன்னா ஆட்டோஃபேஜி முக்கியம் அப்படின்னா நம்ம ஏஜிங் அதெல்லாம் நான் ஃபர்தரா போட போற வீடியோஸ்ல ஆட்டோஃபேஜி வந்து ரொம்ப ரொம்ப ஃபண்டமெண்டலான ஒரு பேசிக்கான ஒரு அல்பாபெட் ஏபிசிடி மாதிரி, அது தெரிஞ்சுக்கிட்டோம்னா நம்ம ஈஸியா நம்ம புரிஞ்சுக்கலாம். ஸோ என்னுடைய வீடியோஸ்ல பாத்தீங்கன்னா முக்கியமா அந்த பிரின்சிபல்ஸ் ஆராய்ச்சி பூர்வமா, சயின்ஸ் பூர்வமா, எவிடன்ஸ் பூர்வம் எவிடன்ஸ் மூலியமா என்னென்ன இருக்குதோ அதனுடைய கருத்து தான் நான் சில இடத்துல நிறைய இடத்துல ரிசர்ச் பண்ணி உங்களுக்கு இட்டுன்னு வந்து கொடுக்குறேன். ஸோ உங்களுக்கு நான் ப மேக்ஸிமம் எந்த அளவுக்கு ப பலனா இருக்கும்னு சொல்லிட்டு பார்த்துட்டு நான் இந்த வீடியோஸ்லாம் பண்றேன் உங்களுக்கு. So anyway, all the best. நல்லா இன்னைக்கு இப்போ have a happy healthy day. Good பைங்க, by.